பாரத நாடு. ராகம் இந்துஸ்தானி. ராகம் தோடி. பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு. பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு. ஞானத்திலே பரமோனத்திலே உயர்மானத்திலே அன்னதானத்திலே கானத்திலே அமுதாக நிறைந்த கவிதையிலே உயர் நாடு. இந்த பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு. தீரத்திலே படை வீரத்திலே நெஞ்சில் ஈரத்திலே உபகாரத்திலே சாரத்திலே மிகு சாத்திரங்கண்டு தருவதிலே உயர் நாடு. இந்த பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு. நன்மையிலே உடல் வன்மையிலே செல்வ பன்மையிலே மரத்தன்மையிலே பொன்மையிலொத்திடு மாதர்தம் கற்பின் புகழினிலே உயர் நாடு. இந்த பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு. ஆக்கத்திலே தொழில் ஊக்கத்திலே புய வீக்கத்திலே உயர் நோக்கத்திலே காக்க திரள் கொண்ட மல்லர்தம் சேனை கடலினிலே உயர் நாடு. இந்த பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு. வன்மையிலே உளத்தின்மையிலே மனத்தன்மையிலே மதிநுண்மையிலே உண்மையிலே தவறாத புலவர் உணர்வினிலே உயர் நாடு. இந்த பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு. யாகத்திலே தவ வேகத்திலே தனி யோகத்திலே பல போகத்திலே ஆகத்திலே தெய்வ பக்தி கொண்டார் தம் அருளினிலே உயர் நாடு. இந்த பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு. ஆற்றினிலே சுனையூற்றினிலே தென்றல் காற்றினிலே மலை பேற்றினிலே ஏற்றினிலே பயன் ஈந்திடுங்காலி இனத்தினிலே உயர் நாடு. இந்த பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு. தோட்டத்திலே மரக்கூட்டத்திலே கனி ஈட்டத்திலே பயிர் ஊட்டத்திலே தேட்டத்திலே அடங்காத நீதியின் சிறப்பினிலே உயர் நாடு. இந்த பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு. நன்றி.